Hi friends, welcome to next day three sixty. இன்னைக்கு இந்த கழுத்து வலி நீண்ட நாட்களா இருக்கு, ஷோல்டர் பெயின் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த வலியை தீர்க்கக்கூடிய தலகாணி ஒன்று காமிக்க போறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த தலகாணி. இது வந்து Memory Foam Orthopedic Pillow அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்க எவ்வளோ அமுக்குனாலும் திரும்ப அதோடைய பழைய பொசிஷன்ல வந்து நின்றோம் கொஞ்ச நேரத்திலேயே. ஸோ இந்த தலாணி வந்து உங்களுக்கு கான்டூர் ஷேப்ல கிடைக்கும். ஒரு சைடு அதிகமாகவும் ஒரு சைடு வந்து கம்மியான அந்த ஹைட்லையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எப்படி படுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மட்டமல்லாக்க படுத்தாலும் சரி, இல்லை ஒன் சைடா படுத்தாலும் சரி, இல்லை ஸ்டொமக் பகுதியை அமுக்கி நீங்க படுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ இந்த ஹைட்டு மெமரி ஃபோமோட சேர்ந்து வரும்போது இதுல விஸ்கோ எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால உங்க ஸ்பைனல் கார்டு வந்து நியூட்ரலான பொசிஷன்ல இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இமேஜ்ல பாக்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நியூட்ரலா இருந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு இருக்க வலிகளை வந்து குறைக்கும் இது. ஸோ இந்த எலும்புகள் பெண்டாகிறனாலையும் இல்லை செர்விக்கல்ல ஏதாச்சும் டிசார்டர் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு இந்த வலிகள் வந்து வரலாம். ஸோ அவங்களுக்கும் இந்த பில்லோ வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தூக்கமே இல்லை, நைட்டு வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க, ஸோ எனக்கு எப்படி படுத்தாலும் தூக்கம் வரமாட்டேனுது அப்படின்றவங்களுக்கும் ஒரு கம்ஃபர்டான தூக்கம் கிடைக்கிறதுக்கு இந்த பில்லோ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு இந்த தலைவலி பிரச்சனை இருக்கு, நான் சரியா தூங்குறது இல்லாதனால கூட இந்த தலைவலி இருக்கு அப்படின்றவங்க அந்த தலைவலியை தீர்க்கிறதுக்கும் இந்த பில்லோ வந்து நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். மேல இருக்கிறது வந்து கவர் தான், உள்ளதான் அந்த மெமரி ஃபோம் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஜிப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள அந்த மெமரி ஃபோம் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த கவரை தனியா நீங்க கலட்டி வாஷ் பண்ணிட்டு திரும்ப எடுத்து மாட்டிக்கலாம். உங்களுக்கும் இந்த முதுகு தண்டு வடத்துல பிரச்சனை, தூக்கம் இல்லாத பிரச்சனை, தலைவலி பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த பில்லோ வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நிறைய பேத்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த பில்லோவை நீங்க யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நான் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லேயே பை பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட். யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ப்ராடக்ட்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.